நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த நாட்டு குதிரை, வண்டி, ஜாமான் மூணுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இது செனை உள்ள குதிரை, அதாவது ஒரு 3 மாதம் செனையில் இருக்குது. செனை கன்ஃபார்மு. வண்டி பழக்கம் உள்ள ஒரு நாட்டு குதிரை. இதனுடைய முழு டீட்டெயிலையும் நம்ம வாங்கலாம், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாட்டு குதிரை, வண்டி, ஜாமான் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன். இப்போ நீங்கள் பார்க்குறது செவலை கலரு பெண் குதிரை, 3 மாதம் செனையாக இருக்குது. செனை கன்ஃபார்ம்னு சொல்கிறார் தம்பி. குதிரை வந்து ஒரு 44லேருந்து 45 வரைக்கும் உயரம் இருக்குது, குழாம்புக்கு மேலே. ஆனால் கடி உதங்கிற எந்த பழக்கமும் இல்லை. 10 சுழி சுத்தம், ராஜா சுழியோடு இருக்குன்னு சொன்னார். சுழி அவங்க சொல்கிறத வச்சு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் போய் நேரில் பார்க்கல. இருந்தாலும் 1க்கு 2 முறை அவங்கள கேட்குறோம், கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் தப்பாக சொன்னீங்கன்னா உங்களை நம்பி தான் நாங்கள் இதில் சொல்கிறோம். என்ன சொல்லியும் இல்லை பாய் நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அதை வச்சு தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். என்ன இருந்தாலும் நாம் நேரில் ஃபோட்டோவோ வீடியோவோ பார்க்கறதுனால நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது, நேரில் போய் பார்க்கணும். பாருங்கள், இது பட்டி, அதாவது குதிரை, வண்டி, ஜாமான் மூணுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இது முகப்பட்டா. ஜாமானம் சுமார் தாங்க, சாமானம் பெருசாக ஒன்றும் கிடையாது, சுமார் தான். திருச்சி சாமானம் தான், நல்லா இருக்குது, ஆனால் சுமாராக தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா வேறு எங்கே பட்டறையில் கொடுத்து அவங்களே செஞ்சுருக்காங்க. இது அவர்களால் செய்யப்பட்ட வண்டி, ஆனால் நல்லா ஹெவியாக தான் இருக்குது. இந்த வண்டி, அந்த குதிரை, ஜாமான் மூணுமே சேர்ந்து 32,000 ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த விலையிலையும் அனுசரித்து நான் வாங்கி கொடுக்குறேன். பாருங்கள், பட்டி நல்லா இருக்குது, பட்டி நல்லா ஹெவியாக இருக்குது. முகப்பட்டா பாருங்கள் சுமாராக இருக்குது. அதாவது ஜாமானம் சுமார் தான். குதிரை சென்னை குதிரைங்க, 3 மாதம் கன்ஃபார்ம் சொல்கிறாரு. வாங்குறாங்கக்கா ஒரு குட்டி போடும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. பொள்ளாச்சியில் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன், குதிரை இருக்கிறது பொள்ளாச்சியில் இருக்குது. யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள், போய் பார்க்கலாம், ஓட்டி பாருங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்சதுன்னா இன்னும் அந்த பேசின விலையில் கூட முன்ன பின்ன அனுசரித்து நான் வாங்கி கொடுக்குறேன். குதிரை நல்லா இருக்குது. சொல்லி 10 சொல்லிங்கிறாங்க. பட் நேரில் போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். பார்த்து தானே கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒன்று தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சவங்க இருக்கலாம். குதிரையில் எதுவுமே சொல்ல முடியாது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நமக்கு உயிரை கொடுத்தது கடவுள்னா உலகத்தை காமிச்சது தாய் தந்தை தான்.
அவங்கக்கிட்ட நம்ம பேச நேரமே இருக்கிறதில்ல. ஏன்னா இந்த உலகத்தில் அவ்வளோ வேலைகளில் ஓடிட்டுருக்கோம். மிஷின் மாதிரி ஓட ஓட ஓடுன்னு ஓடிட்டே இருக்கிறோம். 1008 வேலைகளில் ஓடுறதுனால நீங்கள் யாருமே அப்பா அம்மா கிட்ட சரியாக முகம் கொடுத்து பேசுகிறதில்ல. அவங்கக்கிட்ட ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சு உக்காந்து அப்பாவாகட்டும் அம்மாவாகட்டும் அவங்களோட அன்பாக பேசுங்க. அவங்க ஆசைப்படுறது அதுதான். உங்களுடைய சொத்து பொத்தோ எதுவுமே கிடையாது, பணமும் இல்லை, அந்த பாசம் மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து நாம் புரிஞ்சிக்கிறது இல்லை. தயவு செஞ்சு அப்பா அம்மா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இல்லாதவங்கள கேட்டு பாருங்கள், அந்த அருமை சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த உலகத்துடைய அருமை தெரியும்.